அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். கடன் தொல்லையால் கஷ்டப்படக்கூடியவர்கள் தான் இந்த பூமியில் நிறையா பேர் இருக்கிறாங்க. இந்த கடன் தொல்லைக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி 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 தன்னையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிடுறாங்க. ஒரு 10 ரூபா கடன் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா கடனாக மாறிடுது. 1 லட்ச ரூபா கடன் 1 கோடி ரூபா கடனாக மாறிடுது. ஆனால் கடன் வாங்கும் போது தெரியாது. கடன் கடைசியாக சுமையாக இருக்கும் போதும் ஐயோ இவ்வளோ பெரிய கடன் எப்படி வந்தது அப்படின்னு தன்னைய ஒரு பிரமிக்க முறையாக எல்லாருமே பார்க்குறீங்க. அப்போ இந்த கடன் எளிமையான முறையில் எத்தனையோ இடத்துல போகிறோம், ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறோம், இன்னொரு இடத்துல காசு கொடுத்து ஒரு பூஜை முறைகளை செஞ்சு நம்மளால் பெருசாக ஜெபிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிமேல் நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுடைய கடன் எளிமையான முறையில் தீரணும் அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 9 1 ரூபா செவ்வாய்க்கிழமையில் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கரெக்டாக 6 to 7 சிவப்பு துணியில் பார்த்தீங்க அப்படின்னா 9 நாணயம் 9 வாரம் அந்த சிவப்பு துணியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முடிச்சு போட்டு அப்படியே காயினை 9 வாரம் எடுத்து வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான நல்லெண்ணெய். அந்த சுத்தமான நல்லெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா அத்தர் அப்படிங்கக்கூடிய செண்டு அப்படிங்கிறது ஒரு 3 பொட்டு, ஒரு 3 ஏலக்காய், 3 லவங்கம் வச்சு 2 திரி போட்டு விளக்கேற்றுங்க. 9 வாரம் உங்கள் வீட்லையாக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பானகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாங்காயின்னு சொல்லி நல்லா இவ்வளோ பெரிய காயாக இருக்கும். அதை உடச்சிங்க அப்படின்னா அப்படியே உள்ளுக்குள்ளார பார்த்திங்கன்னா நொங்கு மாதிரி இருக்கும். அதை எடுத்து அப்படியே புளி மாதிரி இருக்கும், அப்படியே கரைசிங்க. கரைச்சிட்டு அதில் ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனம் கல்குண்டு ஏலக்காயை நுணுக்கி அதில் போட்டுட்டு அதை நல்லா ஆற்றிட்டு அதை கொண்டு போய் ஒரு 9 பேர்த்துக்கோ இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் அனைவர்களுக்கும் இது மாதிரி கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வருமானம் வாய்ப்பு ஏதோ ஒரு ரூபத்தில் இறைவன் உங்களுக்கு தேடி கொடுத்து உங்களுடைய கடனை அதிகபட்சமாக 9 வாரம் செஞ்சீங்க அப்படின்னா அதிகபட்சமான 6 மாதத்துக்குள்ளார உங்களுடைய கடன் எவ்வளோயா இருந்தாலும் சரி எல்லாமே சரியாக போயிடும். ஆனால் ஒரு நம்பிக்கையான முறைகளை இதை செய்யணும். செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர் அருள்வாக்கு பிரசன்னம், அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தரோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. இதில் ஏதாவது டவுட்டாக இருந்தால் என்னை கேள்வி கேட்கலாம். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த பதிவுகளை அதிக பேர்த்துக்கு தெரியப்படுத்தி நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய ஆலயத்தை மேலும் மேலும் வளர்த்துறதுக்கும் அந்த கருவறை சிலை செய்யறதுக்காக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்களால் என்ன முடியுமோ நேர்லேயோ இல்லை ஜிபே மூலியமாகவோ இல்லை என்கிட்ட தொடர்பு கொண்டோ அதுக்கு என்ன செலவாகுமோ அதை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து செய்யுங்க. இந்த கடனுக்காக ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய ஒரு சத்தியமாக இதை நான் நவகிரக கருப்புசாமி மீது ஆணையிட்டு சொல்கிறேன். உறுதியாக அந்த பரிகாரம் வெற்றியாகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், ஜெயம் உண்டாகும். உங்கள் வாழ்வில் கடன் பற்றா நெஞ்சம் கலங்கி நின்னான் இலங்கை வேந்தன், அதுபோல் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த லட்டான பரிகாரத்தை பரிபூர்ணமாக செய்யுங்க. அந்த கருப்புசாமியுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, மகிழ்ச்சி.